கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி. 10ஆம் இடத்துல குரு வக்கரம், சனியின் டைரக்டா பார்வையில உங்க ராசி லக்னம் இருக்க போகுது. முக்கியமான முடிவுகள், முக்கியமான தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகள், கடன் சம்பந்தப்பட்ட முடிவுகள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் செய்தே தீருவீங்க. டவுட்டே கிடையாது. ஒரு செலவு இருக்கு, அது நல்ல செலவாக இருக்கும். தாயாருக்கு செய்யக்கூடிய செலவாக இருக்கும், வண்டி வாகனங்களுக்கு செய்யக்கூடிய செலவாக இருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த 2-3 நாள், நான் சொல்றது 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த டைம் பீரியட்ல பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் மிக முக்கியமாக 4ஆம் இடத்துல 4 கிரகம் சேர்ந்து இருக்கிறது. கண்டிப்பாக வீடு வாங்குறது, சொத்துக்கள் சேருவது, பெரிய பொறுப்புகள் வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, வங்கியில் வேலை கிடைக்கிறது, ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கிறது, R&D சென்டர்ஸ்ல வேலை கிடைக்கிறது, வெளியூர்ல வீடு வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்குதுங்க. மெயினாக 4ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கான். பெண்களுக்கு நிறைய பேருக்கு கொஞ்சம் கெத்து ஜாஸ்தியாகும், நான் யார் தெரியுமான்னு. இது எல்லாமே வந்து கன்னிராசி நண்பர்களுக்கு தனியாக நான் பார்க்குறேன். பொறுப்புகள் அதிகரிக்கணும்னு ஒரு விஷயம் இருந்தாலும் அப்பா மூலியமா நமக்கு நடக்குதுன்னா அது ஏன் நம்ம வேணான்னோம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் பேசிக்கலாக அதிகமாக. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆண்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா ஃபேமிலிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இது எல்லாம் நடந்துட்டே தீரும். ஆனால் என்ன ரியாலிட்டினா, சந்திரன் உங்க ராசி லக்னத்துக்கு எப்போ வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 நாள். அந்த லாஸ்ட் 2 நாள்ல உங்களுக்கு மிக முக்கியமான முடிவுகள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். கவலையே படாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தைரியமாக ஒரு காரியத்தை செய்வதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது அந்த டேல அவங்களுக்கு வரணும். அதாவது 20 வேலையை கொடுத்தாலும் சிங்கிள் ஹேண்டடாக முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறது. அதனால கன்னிராசி நண்பர்களுக்கு யோகமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். நிறைய தேவையில்லாத மனக்கசப்புகள், தேவையில்லாத மனக்லேஷங்கள் இதெல்லாமே கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஏழுமலையான வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா நடை பயணமாக திருப்பதிக்கு போயிட்டு திருப்பதியிலேருந்து நடந்து மேலே போயிட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.